Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களுடைய தலை வரலக்ஷ்மி நோன்பு vlog video தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் வரலக்ஷ்மி நோன்புக்கு முன்னாடி நாள் என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம், நோன்பு அன்னைக்கு எடுத்த வீடியோ, நோன்புக்கு அடுத்த நாள் என்ன வந்து பண்ணியிருக்கோம், அம்பாவை வந்து எப்படி நம்ம பாட்டு பாடி அன்னைக்கு ஈவினிங் என்ன நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு வந்து நம்ம பண்ணுறோன்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து த்ரீ டேஸோட விலாகும் சேர்த்த மாதிரி வந்து சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட மாமியாருக்கு வந்து சொம்பில் முகம் வரைகிறது தான் வந்து வழக்கம். எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து எனக்கும் என் எங்களை என்னோட ஓர்படிக்கும் பார்த்தீங்கன்னா முகம் வந்து வாங்கி கொடுத்துருக்கா. ஒரே சொம்புலேயே வந்து மாமியாரோடது கீழே வந்து சொம்பில் முகம் வரைகிறது, அதுக்கு மேலே வந்து எங்கள் ரெண்டு பேரோட முகம் தேங்காயில் கட்டி நோன்பு பண்ணுறதுக்காக வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் முகம் வாங்கி கொடுத்துருக்கா ஆற்றுல. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொம்பில் முகம் வரைகிறது எப்பயுமே அப்படி தான் வந்து பண்ணின்னு இருக்கா. இது வரைக்கும் இருபத்தாறு வருஷமாக அப்படி தான் வந்து நோன்பு பண்ணின்னு இருக்கா. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வருஷம் நம்ம நோன்பு பண்ணியிருப்போம். அந்த நோன்பு சொம்பை வந்து புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை நோன்புனா புதன்கிழமை அன்னைக்கு ராகுகால யமகண்டம்லாம் எதுவும் இல்லாமல் நல்ல நேரத்தில் எடுத்து நோன்பு சொம்பை வந்து தேய்க்கிறதுக்காக ஜலத்தில் வந்து ஊற போட்டுருவோம். ஏன்னா வந்து சுண்ணாம்பு தடவி அதில் நம்ம வந்து மயிலை வந்து முகம் வரைகிறோம் அப்படிங்கிறதுனால ஊற போட்டிருந்தா தான் நல்லா வந்து நமக்கு சுத்தமாக தேய்க்க வரும். இல்லைன்னா வந்து அங்கங்கேயே கொஞ்சம் சுண்ணாம்பு வந்து இருக்கும், சரியாக போகாதுன்றதுனால ஊற போட்டுருவா ஜலத்தில் காலம்புற. அதுக்கப்புறம் சாயங்காலமாக ஒரு மூணு மணி ரெண்டரை மூணு மணிக்கா எடுத்துட்டு அதை நல்லா வந்து தேய்ச்சிட்டு தொடச்சி வச்சிடுவா அம்மா. அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை நோம்புனா வியாழக்கிழமை அன்னைக்கு காலம்புற ஒரு பதினோரு மணி வாக்கில் என்ன பண்ணுவான்னா, நல்லா சுண்ணாம்பை வந்து எடுத்து முகம் ஃபுல்லாக, அதாவது சொம்பு ஃபுல்லாக சுண்ணாம்பை வந்து கம்ப்ளீட்டாக நல்லா திக்காக தடவிட்டு சாமி ரூம்லேயே ஓரமாக எடுத்து வச்சிருவா. அது நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் சாயங்காலமாக தான் ஒரு ஆறு மணிக்கு முகம் வரைவோம். இது தடவை தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நோன்பு வந்து எப்படி பண்ணுறான்னு பார்க்குறேன். போன தடவை வந்து எங்களுக்கு பண்டிகை இல்லை, இந்த வருஷம்தான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு நோன்பு. இந்த தடவை தான் நான் கல்யாணம் ஆகி வந்து பண்டிகை பண்ணுறோங்கிறதுனால எப்படி ஃபுல்லாக பண்ணுவான்றது எல்லாமே இந்த வருஷம்தான் நான் வந்து கற்றுட்டேன். அம்மா ஆற்றுல பண்ணுறத விட கொஞ்சம் லைட்டாக தான் வேரியேஷன்ஸ் இருக்குது, அதான் மாறுதல் இருக்குது மாமியார் ஆத்துல. முகம் வந்து பார்த்திங்கன்னா மாமி தான் வந்து வரைஞ்சி கொடுக்குறா. ஏன்னா வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் முகம் வந்து நான் இது வரைக்கும் வரைஞ்சது கிடையாது. என்னோட பாட்டிக்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் முகம் வரைஞ்சி கொடுத்துருக்கா. ஸோ நம்ம முதல் தடவை வரைகிறோன்றதுனால இந்த தடவை ட்ரை பண்ண வேணாம், அடுத்தது இப்போ எப்படி பண்ணுறா வரைகிறா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டோம்னா அடுத்தடுத்த நோம்புக்கெல்லாம் வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம இதில் வந்து ட்ரையல் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த தடவை மாமி வரைகிறத நாங்கள் எப்படி பண்ணுறான்றது வந்து பார்த்துட்டோம்.
இதுக்கு வந்து மை வந்து கூட்டுவா. இதில் வந்து நம்ம நார்மலாக கண்ணுக்கு வைக்கிற கண்மை வந்து கிடையாது. இந்த நோம்புக்கே வந்து முகம் வரையறதுக்குன்னு மை வந்து கூட்டுவா. முதல் நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அகல் விளக்குல வந்து விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் அந்த மாதிரி எண்ணெயை விட்டு திரி போட்டு மேலே வந்து தட்டை வச்சுட்டு நல்லா வந்து எரிய விட்டுருவா. அது எரிஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்து மேலே பத்த பத்தையாக வந்து முட்டை முட்டையாக கட்டியிருக்கும். அந்த கருப்பில் மை வந்து பவுடர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். அதை எடுத்து போட்டு நம்ம ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம வந்து முகம் வரைகிற டைமுக்கு தேவையான அளவுக்கு பவுடர் வந்து ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ தட்டுலேயோ போட்டு தேங்காய் எண்ணெயோ விளக்கெண்ணெயோ நம்ம வந்து தேவைக்கேற்ப திட்டமாக விட்டு மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம வந்து பட்ஸை தொட்டு முகம் வரைஞ்சோன்னா ரொம்ப பிசுறுலாம் இல்லாமல் நல்லா நீட்டாக பர்ஃபெக்ஷனாக வரும். ஸோ மாமி வந்து போன தடவையும் இப்படி தான் வரைஞ்சி கொடுத்துருந்தா, இந்த தடவையும் இப்படி தான் வரைஞ்சிருக்கா. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ முகம் வரைகிற அந்த மீன் டைம்லேயே பார்த்தீங்கன்னா நோன்பு மண்டபம் வந்து இந்த தடவை எனக்கு வந்து அப்பா வந்து நோன்பு சீர் கொடுக்கும் போதே கொடுத்துட்டா. அதை நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எப்பயுமே நோன்பு பண்ணுற மண்டபத்தில் வந்து இங்கே மாமியாரத்தில் எப்படி பண்ணுவான்னா ஃபஸ்ட்டு வந்து அலம்பிடுவா. அலம்பிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நோன்பு ஸ்டூலில் இல்லை நம்ம எதில் பண்ணுறோமோ அது ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் வந்து பூ மஞ்சள் பூசி குங்குமம்லாம் வந்து அதுக்கு பொட்டு வச்சுட்டு மாவிளை தோரணம் இது வந்து க பண்ணிடுவா. இந்த தடவை நோம்புக்குன்னு அப்பா மண்டபம் பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்றதுனால அதில் நாலு வார்னிஷ் அடிச்சிட்டோம். ஸோ அதனால ஜலம் எதுவும் விடலை. புது மண்டபம் அப்படின்றதுனால ஈர துணி போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு அதில் வந்து நாலு கால்லையும் மஞ்சள் பொடியை வந்து போட்டு நல்லா குழச்சி மஞ்சள் பூசிட்டோம். பூசிட்டு அதில் வந்து குங்குமம் வந்து அந்த காலில் வந்து உருட்டா குழாய் மாதிரி இருக்கும், அதில் வந்து ம குங்குமம் போட்டு பொட்டு வச்சுட்டு சுற்றியுமே மண்டபத்துக்கு நாலு பக்கமுமே வந்து மாவிளை தோரணம் கட்டிட்டு உள்ள அப்பா எனக்கு மண்டபம் கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒயர் கனெக்ஷன் கொடுத்து மூணு பக்கமும் வந்து எல்இடி பல்ப் போட்டு சாமியோட முகம் நல்லா பிரகாசமாக தெரியிற மாதிரி எனக்கு செட் பண்ணி கொடுத்துட்டா. இதில் வந்து சீரியல் பல்பும் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்னதாக எல்இடி பல்பும் போட்டுக்கலாம். சென்டரில் ஒன்று, ஃப்ரண்ட்டில் ரெண்டு பக்கம் சாமிக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணால் முகம் தெரியிற மாதிரி லைட் போட்டு கொடுத்துருக்கா. அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறமா கோலம் வந்து அம்மா ஏழக்கோலம் வந்து போட்டு மேலே மண்டபத்துக்கு மேலேயும் சாமி வைப்போன்றதுனால மேலேயும் கோலம் உள்ளேயும் வந்து மணக்கோலம் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ அந்த கிளிப்பிங் தான் இதில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். முகம் வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் அதுக்கு வந்து சந்தன குங்குமம் இல்லை மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கலாம். பொட்டு வச்சுட்டு கழுத்தில் எப்பயுமே வந்து அம்மா வந்து பொட்டு திருமாங்கல்யம் வந்து நம்ம சாமி கட்டுவோம். அதுவும் எனக்கு அம்மா இந்த தடவை கருப்பு மணி கொடுத்துருந்தா அதில் நெத்தி சுட்டி மாதிரி டாலர் இருந்தது. ஸோ அதனால அதையும் நான் கட்டியிருந்தேன். மேலே மண்டபத்துக்கு மேலே வந்து சின்ன வரலட்சுமி படம், படத்துக்கு வந்து சும்மா இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு வஸ்திரம் சாத்ததுக்காக வெல்வெட் துணியில வந்து பாவாடை மாதிரி கொசுவி மேலே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு பக்கம் வாழைக்கன்று கட்டி சீரியல் பல்பு வந்து சுற்றி அதையும் வந்து ஜங்ஷன் பாக்ஸில் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. உள்ளேயும் வந்து எனக்கு இந்த தடவை கொடுத்த நோ நோம்புக்காக வரலட்சுமி படம் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருந்தா அது போன வீடியோ வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா அதோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். அந்த மொ நோம்புக்கான ஃபோட்டோ உள்ளே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் அழகாக வந்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி வஸ்திரம் நல்லா தெரியிற மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து போட்டிருக்கோம். போட்டுட்டு கண்ணாடியும் வந்து வச்சு பார்த்தோம். பெரிய கண்ணாடி சின்ன கண்ணாடி எது எது எந்த இடத்துல வச்சா நமக்கு வரவாளுக்கு வந்து பார்க்கும்போது டக்குன்னு அம்பாள் முகம் வந்து நேரில் பார்க்கவும் கண்ணாடியில் பார்க்கவும் ஃபோக்கஸ் தெரியும் அப்படின்றதுனால பார்த்துட்டு மன்னிக்கு வந்து கல்யாணத்தப்ப கொடுத்துருந்த அந்த பெரிய கண்ணாடியை வந்து உள்ளே என்டர் ஆனோடனே பார்க்குற மாதிரி இருக்கட்டும்னு இந்த பக்கம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு எனக்கு கொடுத்த குத்து விளக்கு, ஸோ அதில் வந்து இந்த தடவை விளக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்னு வந்து நான் அம்மாட்ட சொல்லியிருந்தேன். அதனால அம்மாவோட விளக்கு ஒன்று என்னோட விளக்கு ஒன்று அந்த மாதிரி எடுத்துன்னு இருக்கோம். இது ரெண்டும் வந்து என்னோட முகம் ஒன்று, மண்ணியோட முகம். மண்ணிக்கு வந்து பிளெயின் முகம்ன்றதுனால அதில் மண்ணி என்ன பண்ணியிருக்கான்னா சந்தன குங்குமம் வச்சுட்டு பொட்டுக்கு, அதுக்கப்புறம் வந்து நெத்தியில வந்து மேலே கிரீடத்தில் வந்து டிசைன் பண்ணியிருக்கா. ஜிமிக்கிக்கும் டிசைன் பண்ணி நெக்லஸ்லாம் டிசைன் பண்ணியிருக்கா. எனக்கு ஆல்ரெடி டிசைன் பண்ண மாதிரி வாங்கிட்டேன். ஸோ அதனால எனக்கு சின்னதாக அம்பாளுக்கு வந்து திருஷ்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து நெத்தி பொட்டுக்கு மட்டும் சந்தன குங்குமம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கான நோம்புக்கு பூஜைக்கு வேண்டிய சொம்புகள் எல்லாமே தயார் பண்ணி வச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நாலு மணிக்கு எழுந்தோம். எல்லாருமே எழுந்து குளிச்சுட்டு மடி வந்து உணர்த்திருந்தோம். ஸோ மடி துணி தான் கட்டின்னு இருக்கோம். கட்டிட்டு காலம்பரம் வந்து முதல்ல நோம்புக்கு வந்து சொம்பு வந்து நம்ம அலங்காரம் பண்ணணும். இங்கே வந்து காலம்பரம் நோம்புக்கு வந்து அலங்காரம் பண்ணி அப்படியே அழைக்கிறது தான் வழக்கம். இங்கே வந்து எப்படி பண்ணுறோன்றத சொல்கிறேன். முதல்ல வந்து நோம்பு சொம்புல வந்து முக்கால் பங்கு அளவுக்கு அரிசி போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ரெண்டு முகம் வச்சு கட்டுறோம் அப்படிங்கிறதுனால வெயிட் வந்து நல்லா தாங்கும். ஸோ அதனால முக்கால் சொம்பு அளவுக்கு அரிசி போட்டுக்கணும். கீழே வந்து நம்ம ஒரு தாம்பாளத்துலேயோ இல்லை இலையிலையோ எதில் நம்ம வந்து அரிசி வந்து பரத்தி கலசம் வைக்கிறோமோ அதுலேயே வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு படி அளவுக்கு போட்டிருக்கா. வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் போட்டுக்கலாம். இப்போ வந்து கலசம் வச்சாச்சு. வச்சுட்டு மூக்கு வந்து செட் பண்ணணும். மூக்கு வந்து வைக்கணும் சுவாமிக்கு. அதனால மஞ்சள்ல வந்து கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சு மூக்கு ஆல்ரெடி வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம மூக்கை வச்சுட்டு அதை நல்லா வந்து ஷார்ப் பண்ணி விட்டுட்டு அதில் வந்து நம்ம கிட்ட சாமிக்கு இன்னைக்கு நிறைய ரெடிமேடாக வந்து மூக்குத்தி வருது, கல் வச்சு நிறைய கடைகள்லாம் இன்னைக்கு போனோம்னா விதவிதமாக நிறைய பொருட்கள் கிடைக்கிறது. நமக்கு தெரியாததுனா கூட கடைக்கு போனால் தெரிஞ்சுக்கலாம். அம்பாளுக்குன்னு பார்த்தீங்கன்னா நவராத்திரிக்கு இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி நோன்பு சமயமாக இருக்கட்டும், இல்லை அம்பாள் விசேஷங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்காக வந்து சின்ன புல்லாக்கு, குட்டியாக வந்து மூக்குத்தி, நெத்தி பொட்டுக்காக வந்து ஏழு கல் வச்ச மாதிரி பச்சை கல் சிகப்பு கல் வச்ச மாதிரியான பொட்டு, கண்ணே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணடக்கமாக இல்லாமல் கண்ணடக்கம் பிளெயின் இல்லாமல் அதில் வந்து கல் அழகாக மேலே வந்து வெள்ளைக்கல் வரிசை, கீழே வெள்ளைக்கல் வரிசை, நடுவில் வந்து சின்னதாக வந்து பிளாக் கலரில் ஒரு கல் கொடுத்துருக்கா கண்ணுக்காக. அந்த மாதிரி இருக்கிறதுக்கப்புறம் வந்து பொட்டு வச்ச மாதிரி திருமாங்கல்யம், அதுக்கப்புறம் வந்து காதுக்கு தோடு, இது மாதிரி செட் அப்படியே ஒரு பேக்கெட் விற்கிறது. போன வருஷம் நான் வந்து அம்மாவுக்கு நோம்புக்காக வாங்கி கொடுத்துருந்தேன். இந்த தடவை வந்து இங்கே மாமியார் ஆத்துல வந்து இருக்குது அப்படின்றதுனால நான் வாங்கலை. மூக்குத்தி வந்து அம்பாளுக்கு வந்து சின்னதாக வந்து பவுன்லேயே வந்து நான் நமக்கு பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பேசரி மூக்குத்தின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து கல் வச்சு கீழே வந்து ஒரு நாலு கல்லோ அஞ்சு கல் வச்ச மாதிரி பவுன்லேயே வந்து மூக்குத்தி இருக்குது அம்பாளுக்கு அப்படின்றதுனால மஞ்சள் வச்சு அதில் வச்சாச்சு. அதுக்குள்ளே இப்போ கலசத்தில் என்னென்ன போடுறான்னா அஞ்சு வெத்தலை, அஞ்சு மஞ்சள், அஞ்சு பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து காதுல கருகுமணி போடுவா. அதுக்கப்புறம் காயின், வெள்ளி காயினு, நார்மல் நம்ம சில்லற காயின் சாமிக்குன்னு வருஷம் வருஷம் யூஸ் பண்ணுறது இருக்கும் இல்லையா, அந்த சில்லற காயின், அதுக்கப்புறம் கோல்டு காயின், என்ன இருக்கோ நம்ம கிட்ட என்ன முடியறதோ என்ன இருக்கோ அதை வந்து நம்ம அதில் வைக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய், கிராம்பு, வாசனை திரவியங்கள் அது அதுக்குள்ளே போடலாம். அதுக்கப்புறம் வந்து மறிக்கொழுந்து வந்து அப்பா வாங்கிட்டு வந்திருந்தார் மாமனார். ஸோ அதனால மறிக்கொழுந்து வந்து ஒரு ஒரு ரெண்டு கொத்து இருந்தது. அதுலேயும் வாசனை திரவியம் தானே, அதுவும் ஒரு வாசனையான புஷ் பண்ணுறதுனால அதை கொஞ்சமாக கிள்ளி அதையும் வந்து அந்த சொம்புக்குள்ளே வச்சுடுவோம். இது வந்து யூஸ்வலாக ஆல்மோஸ்ட் எல்லா ராத்துலேயும் பண்ணுற ப்ராசஸ் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். அம்மா ஆற்றுல இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நாலு வெத்தலை வைப்போம், நாலு மஞ்சள், இல்லைன்னா ரெண்டு வெத்தலை ரெண்டு மஞ்சள் அந்த மாதிரி வைப்போம். இங்கே வந்து அஞ்சு அஞ்சு வைக்கிறா, அதுதான் சின்ன டிஃப்ரென்ஸு. இப்போ நம்ம வந்து கலசத்துக்கு தகுந்த அளவுக்கு மாவிலை வைக்கணும். ரொம்பவும் வந்து பெருசாகவும் வச்சிட்டோம்னா முன்னாடி இருக்கக்கூடிய முகம் வந்து மறைச்சிடும். ஸோ அதனால திட்டமான ஒரு மாவிலை எல்லா பக்கமும் கவர் ஆகணும். அட் டைம் வந்து மாவிலை சின்னதாகவும் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கணும். ஸோ இது எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். அதனால அதை வச்சுட்டு நார் தேங்காய், நல்ல நாருடைய பெரிய தேங்காவாக எடுத்தால் தான் ரெண்டு முகம் கட்ட முடியும். அதனால பெரிய தேங்காவாக எடுத்திருக்கோம். அதில் வந்து ஃப்ரண்ட்டில் சைட்லலாம் வந்து மஞ்சள் லைட்டாக நம்ம வந்து பூசிட்டு சந்தன குங்குமம் பொட்டு வைக்கணும். எப்போவுமே வந்து மாமியார் மட்டும் பண்ணும்பொழுது இவ்வளோ தான் வந்து அலங்காரம் இருக்கும். ஸோ முகம் இல்லை அப்படின்றதுனால இவ்வளோ தான் அலங்காரம். இதில் வந்து நமக்கு வந்து நம்மளால் முடியக்கூடிய சொர்ணங்கள் என்னவோ அதில் வந்து செயின், ஆர நெக்லஸ் என்ன நம்மளால் முடியறதோ அதை நம்ம வந்து சாத்திடணும் சாமிக்கு போட்டுட்டு மேலே வந்து ரவிக்கு பிட்டு, சிகப்பு கலராக இருக்கட்டும், பச்சை கலராக இருக்கட்டும், கருப்பு வெள்ளை தவிர்த்து வேறு என்னெல்லாம் கலர்ஸ் நம்மள்ட்ட இருக்கோ ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து சாமிக்கு போடணும். அதெல்லாம் போட்டு புஷ்பத்தை போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிடணும். இது மட்டும்தான் எப்பவுமே வந்து அம்மா பண்ணுவா. இப்போ எங்களுக்கு முகம் கொடுத்ததுனால இதில் என்ன பண்ணுறோம், இப்போ இதை மட்டும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி வந்து ரொம்ப நேரம் வந்து அழைச்சி மண்டபத்தில் வச்சுட்டு அலங்காரம் பண்ணிட்டு நம்ம நைவேத்தியத்தெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் சாமி நைவேத்தியம் பண்ணுற வரைக்கும் காக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணோம்னா ரெடி பண்ணி வச்சிட்டோம். ரெடி பண்ணி வச்சுட்டு அம்பாளை வந்து அழைச்சி அப்படியே எடுத்துன்னு போய் நாங்கள் மண்டபத்தில் உட்கார வச்சு இதில் வந்து எங்கள் முகத்தை இனிமேல் தான் நாங்கள் கட்டணும். ஸோ ரெண்டு முகம் கட்டும்பொழுது ஒன்று தேங்காயில் கட்டிடுவோம், இன்னொரு முகம் வந்து தேங்காயில் மேலே கட்ட முடியாது. ஸோ அதுக்கு பேலன்ஸ்க்கு வந்து எல்லாமே கொடுத்து தான் கட்டணுன்றதுனால மண்டபத்துக்குள்ளே வச்சுட்டு தான் எங்கள் முகத்தை வந்து கட்டி நாங்கள் அலங்காரம் பண்ணோம். இதுக்கு அடுத்த கிளிப்பிங் வந்து அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதை வந்து எப்படி இருக்குன்றது வந்து பாருங்கள்.
தாரித்ர நாசின்யே நமः, பிரீத்தி புஷ்கரிண்யே நமः, சாந்தி நமः, சுக்லமாலாம்பராய நமः, ஸ்ரீயை நமः, பாஸ்கர்யை நமः, பில்வநிலையாய நமः, வராரோகாய நமः, யசஸ்வின்யே நமः, வசுந்தராய நமः, உதாராங்காய நமः, ஹிரண்மயி நமः, ஹேமமாலின்யே நமः, தனதான்யகர்யே நமः, சித்தயே நமः, ஸ்திரைண சௌமியாய நமः, சுப்ர நிருபவேஸ்வகந்தாய நமः, Varalakshmi நமः, வசுப்பிரதாய நமः, சுபாய நமः, ஹிரண்யப்பிராகாராய நமः, முக் சமுத்திரதனயாய நமः, ஜயாய நமः, மங்களாய நமः, தேவ்யை நமः, விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதாய நமः, விஷ்ணுபத்னி நமः, பிரசன்னாட்சி நமः, நாராயண.
தீபாராதனை முடிச்சு சாமிக்கு நைவேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து நோன்பு சரடு வந்து கட்டிக்கிறோம். முதல்ல அம்மா, அதுக்கப்புறம் பண்ணி, அப்புறம் நான். ஸோ வந்து ஆர்டர் வைஸ் தான் வந்து கட்டிட்டோம். ரெண்டாவது பூஜைக்கும் அப்படி தான் உட்காந்துருந்தோம். அதனால வந்து அப்படியே ஒத்த ஒத்தராக கட்டிட்டு சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து மேற்கொண்டு வந்து கொழுக்கட்டைக்கெல்லாம் கொஞ்சம் மாவு இருந்தது பாக்கி. முதல்ல வந்து நெய்வேத்தியத்துக்கு வரைக்கும் வந்து எல்லாத்தையும் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வடை, பாயசம், தயிர் பச்சடி, சாதம், பருப்பு, இது எல்லாத்தையுமே வச்சு முதல்ல நைவேத்தியம் பண்ணிட்டோம். ரெண்டாவது குழந்தையில வந்து தூங்கிட்டா ரெண்டு பேரும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து அவள் தூங்குற டைமில் வந்து பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்னு இது எல்லாத்தையுமே வந்து பிளான் பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமா வந்து உப்பு கொழுக்கட்டைக்கும் தேங்காய் கொழுக்கட்டைக்கும் மாவு பாக்கி இருந்ததை வந்து இதுக்கப்புறமா பூஜையை முடிச்சுட்டு தான் உட்காந்து பண்ணினோம். அதனால வந்து இதில் பூஜையோட கிளிப்பிங் வந்து காமிச்சிருக்கேன். தீபாராதனை பண்ணுறது வந்து காமிக்க முடியல. ஸோ எல்லாருமே இருக்கணுன்றதுனால வீடியோ எடுக்க முடியல என்னால். லாஸ்ட் டைம் வந்து எங்கள் அம்மா ஆத்துல பண்ணின வீடியோ எல்லாமே ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். டவுட் இருக்குது அப்படின்னா வந்து இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அந்த வீடியோ எல்லாமே கம்ப்ளீட்டாக வரலட்சுமி சம்மந்தமானது எல்லாமே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க்கை வந்து கீழே வந்து செக் பண்ணி பாருங்கள். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளாரிஃபை ஆகிடும். இதுக்கு அடுத்த கிளிப்பிங்கில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கிட்டக்க வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அலங்காரம் வந்து நாங்கள் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு. வஸ்திரம் வந்து இந்த தடவை கட்ட முடியாது, ஏன்னா அம்மாவோட முகம் கீழே வரைஞ்சிருக்கு. அதில் வந்து சொம்புல வந்து வஸ்திரம் கட்டினோன்னா வந்து முகம் மறைஞ்சு போயிடுன்றதுனால வஸ்திரம் வந்து நாங்கள் இங்கே சாத்தலை. மேலே வந்து ரவிக்கு துணி கொடுத்துருக்கோம், அது மட்டும்தான். ஜாதி மல்லி வந்து சாயங்காலம் சாத்தியிருக்கு. இது சாயங்காலம் எடுத்த கிளிப்பிங். எப்பவுமே வந்து நோன்பு முடிச்சுட்டு அன்னைக்கு சாயங்காலம் வந்து சாமிக்கு பால் வச்சு நைவேத்தியம் பண்ணும்போது ஜாதி மல்லி இந்த மாதிரி வாசனை புஷ்பம் சாத்துவோம். காலம்பரை ஃபுல்லாக முல்லை மல்லி வந்து சாத்திட்டோம். ரெண்டாவது நீங்கள் வந்து கவனிச்சிருந்தெல்லாம் தெரியும், ஒரு மயிலில் வந்து ஜடவில்ல வச்சு சாமிக்கு வந்து நான் ஜடை வாங்கியிருந்தேன். வியாழக்கிழமை சாரி புதன்கிழமை அன்னைக்கு போயிட்டு நான் வந்து ஜடை வாங்கின்னு வந்துட்டேன். ஒன்பது வில்ல வச்ச மாதிரி. எனக்கு வந்து சாமிக்கு ஜடை வைக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதனால வந்து ஜடை வாங்கின்னு வந்திருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி.
நாமகலம் முதல் நாளிரவில் வந்து நற்கல்வி கலையெல்லாம் நல்கிடுவாயம்மா லாலி. இறை மூன்று நாளிரவில் இலக்குமையாய் வந்து இகபோக செல்வங்களை எமக்களிப்பாயம்மா லாலி. வெற்றி தரும் செல்வியா வீர சுகுமாரியா கடை மூன்று இரவிலே காட்சி தரும் அம்மா லாலி.
இந்த கிளிப்பிங் வந்து நோம்புக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் வந்து சுவாமிக்கு சுண்டல் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு தான் வந்து சுவாமியை அரிசி பானையில் வந்து எடுத்து வைப்போம். ஸோ அப்போ வந்து எடுத்த வீடியோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி வந்து சாத்தியிருக்கு. மொத்த நாள் நோன்பு அன்னைக்கு ஈவினிங், நோம்புக்கு அடுத்த நாள் காலம்புற அன்னைக்கு சாயங்காலம். ஸோ ஃபுல்லாக வந்து வாசனை புஷ்பம் சாத்தியிருக்கு. சாத்திட்டு நைட்டு வந்து எட்டு மணிக்கு அப்புறம் வந்து சாமியை வந்து நாங்கள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு கதவை வந்து சாத்திடுவோம். சாமி ரூம்க்கு யாரும் போக மாட்டோம். ஸோ வந்து எங்களுடைய வரலட்சுமி நோன்பு விளாக் கம்ப்ளீட்டாக உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு வந்து லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.